தான் இருக்கு, இருக்கு வயல் இருக்கு, சொத்து சோகம் எக்க உண்டு. எத்தனை தான் இருந்துட்டாலும் மனக்கவலை தோணுதையா. ஒரு பிள்ளை இல்லாத கவலை பெருங்கவலை தோணுதையா. ஒரு மைந்தன் இல்லாத கவலை மனக்கவலை தோணுது. எத்தனை தான் இருந்துட்டால் ஒரு மனக்கவலை தோணுதையா.
இருந்துட்டாலோ இருந்துட்டாலோ கவலை கொண்டு
அப்படி மனக்கவலை தோணும் போது அங்க எத்தனை தான் இருந்துட்டால் ஐயா சொத்து இருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து ஏது செய்ய, பால் இருந்து என்ன செய்ய, பௌசி இருந்து ஏது செய்ய, கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேண்டும் ஐயா, மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேண்டும் ஐயா.
என்ன செய்ய அது செய்ய என்ன செய்ய யாது செய்ய ஐயா
பிள்ளை இல்லாத கவலையது, ஒரு பிள்ளை இல்லாத கவலையது பெருங்கவலைய தோணுதையா.
கவலையதே கவலையதே
ஒரு பிள்ளை வரம் கிடைக்க வேண்டி என்ன என்ன செய்வாரானா, தவழும் பிள்ளை கிடைக்க வேண்டும். தான தர்மம் செய்துமானா தவழும் பிள்ளை கிடைக்கும் ஐயா என்று தன்னை மனதில் எண்ணி, என்று தன்னை மனதில் எண்ணி அந்த மன்னவரோ தேவியுமா என்ன என்ன செய்வாரானா. மாட்டு வரி மாட்டு அன்னதானோ சொன்னதானோ அளவில்லாத தானம் செய்த பூதானோ பூமிதானோ வஸ்தீர தானம் செய்த ஒரு கொடிக்கும் குழந்தையர்க்கு ஒரு மண்டபம் கட்டி வைத்த
குழந்தையர்க்கு கட்டி வைத்த
பால் குடிக்கும் குழந்தையர்க்கு பால் மண்டபம் கட்டி வைத்த
குழந்தையர்க்கு கட்டி வைத்த
தூர வழி நடப்பவர்க்கு மண்டபம் கட்டி வைத்த பாத வழி நடப்பவர்க்கு பால் மண்டபம் கட்டி வைத்த எத்தனை தான் செய்திட்டார், எத்தனை தான் செய்திட்டார், ஒரு பிள்ளை ஒன்றே இல்லை ஐயா.
அவர்க்கு வைத்தார் வைத்தார் தாலோ தாலோ
செய்திட்டாலோ பிள்ளை உண்டு இல்லையாயே.
ஒரு பிள்ளை வாரோ இல்லை என்று இந்த தர்க்கராஜ மன்னவனோ அந்த தார்கவல்லி பெண்கோடியோ மன்னவனின் முகபார்த்து மனைவி அவள் எது சொல்வார்?
என்று
கொண்டவனின் முகம்பார்த்து குணவதியோ ஏதுரைப்பார்? பிள்ளை இல்லாத கவலை எது ஒரு கவலைய தோணுதையா? மைந்தன் இல்லா கவலை எது ஒரு மனக்கவலையா தோணுதையா?
ஒரு குழந்தை வர வேண்டுமே என்று தான தர்மம் செய்து பார்த்தும் தவழும் இல்லை இல்லையே என்று
ஆமையா ஆமையா.
தர்க்கராஜ மன்னன் கடவுளை வைத்து கடந்த வசி செய்து வருகின்றார்.
அம்மா
அப்ப கடந்த வசி செய்து வருகின்ற போது கைலாச விரோதத்திலே கண்ணன் தங்கை பார்வதி பகவான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன அம்மா
குழந்தை இல்லாத இந்த தர்க்கராஜன் தாரகாவல்லிக்கு நீயே குழந்தையாக பிறப்பாயம்மா என்று சொல்லி பார்வதிக்கு வரத்தை கொடுக்க பார்வதி அம்மா வந்து
வரத்தை கொடுக்க ஆமையா.
பச்சையம் குழந்தையாக தார்கா வனத்திலே தர்க்கராஜன் கோட்டைக்கு பின்பாக தாமரை இலையிலே தாமரை புஷ்ப மலர் பக்கத்திலே தவளும் குழந்தையாக இருக்கின்றார்.
ஆமா அம்மா அம்மா ஆமா, தவளும் பிள்ளையாக இருக்கிறார்.
அப்ப தார்காவல்லி தண்ணீர் எடுக்க வர அந்த குழந்தை இல்லா வாசலிலே குழந்தை வரம் கிடைத்தது என்று அந்த குழந்தை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு ஓடி வார.
சரி. அம்மா
பிள்ளை இல்லாத வாசலிலே பிள்ளை வாரம் தான் கிடைத்ததென்று மதுரை இல்லாத வாசலிலே மதுரை வாரம் தான் கிடைத்ததென்று தங்கத்தால தொட்டில் கட்டி தங்கத்தாலே தொட்டில் கட்டி பிள்ளைக்கு தாலாட்டு பாடி வாரே.
ரங்கத்தாலே சுத்தி கட்டி, ரங்கத்தாலே சுத்தி கட்டி, தாலாட்டு சாம்பார்.
அழகு பிள்ளைக்கு பேர்நாமத்தை கொடுக்க வேண்டுமே என்று பாருலகம் போற்றுகின்ற பார்வதி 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 என்று பேர் கொடுத்தார்.
ஆமையா. ஆமோ ஆமா.
அப்படி பிள்ளையை வளர்த்து வருகின்ற போது அழகு பிள்ளை பார்வதி அம்மா
என்னய்யா? ஆமையா.
பிள்ளைக்கு ஒரு வயதா இரு வயதா உச்சம் ஒன்று வயதாச்சு.
ஆமா, வயதாச்சு.
5-6 வயதுல ஆத்திச்சூடி பாடமானார்கள்.
ஆமா.
அழகு பிள்ளை பார்வதி எப்படி படித்து வருவார் தெரியுமா?
எப்படி எப்படி படுத்தல் என்ன
அன்னை விதா எஞ்சுவடி என்று அதாவது 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணம் 32 தான தர்மம் 64 கலைக்கானியம் 96 தத்துவம் 108 ஆகமம் 1008 இதிகாச புராணங்கள் அத்தனை பாடங்களையும் படித்து வருகின்றார்.
என்ன ஆமா.
இனி எப்படி படித்து வருவார் தெரியுமா?
ஆமையா. எப்படி என்ன?
ஆனா ஆஹவன்னா ஈனா ஈ ஓனா ஓவன்னா ஈனா
மூணாவது.
ஏன்னா ஐயனா ஓனாவோ வண்ணா ஏன்னா ஐயனா ஓனாவோ அவனா அகேனாயே
ஓ
ஆனா
ஏ
உன்னாயினாய் என்ன உனா உன்னாயினாய்
உனா
உணவு வண்ணாயேனா
ஏனா ஏனா உனா உனா ஏனா ஏனா
ஓனா ஓ
அவனாய்.
என்று அத்தனையும் பாடுமானா அம்மையான பார்வதியா அறிவுரிய கொன்ற வேந்தன் அன்னை மீதா என்பபடி அழகுடனே படித்து வாரா. அந்த நல்ல வயதுக்குள்ளே பல கதையும் பாடுவானா. ஆனையேற்றம் குதிரையேற்றம் நல்லதவோ சிரமத்தோடு மயக்கு வித்தைகள் பாடுவானா. கூடு விட்டு கூடு பாடுவார் குசல வித்தைகள் தான் படிப்பார். அம்மையான பார்வதியா படித்திராத பாடமில்லை, படித்திராத பாடமில்லை, கட்டிடாத கல்வி இல்லை.
ஆமையா ஆமையா.
அப்படி படித்து வருகின்ற போது அம்மை பார்வதிக்கு வயசு என்னாச்சு தெரியுமா?
ஆமா. என்ன வயசாச்சுன்னா?
அதாவது பெண்கள் வளர்ச்சி பீக்கங்கா வளர்ச்சின்னு சொல்லுவாங்க.
என்ன? ஆமா.
நெடு நெடு நெடுன்னு ராஜ வளர்ச்சி வளர்ந்து வர்றா.
உடனே வளர்ந்துருவாங்க.
அம்மையாக பெற்ற பார்வதிக்கு 16 வயதுமாச்சு.
அம்மா.
பருவ வேளையாச்சு. பூத்திருக்கா நந்திருக்கா புஷ்பவதி பெண்ணுமானா அம்மி மலர் பூத்ததை போல் ஆயிரையா பூத்திருக்கா. உச்சி மலர் பூத்ததை போல் புல்வெளியா பூத்திருக்கா. முல்லை மலர் பூத்ததை போல் மைகுழலாய் பூத்திருக்கா. ரோஜா மலர் பூத்ததை போல் ரோஜா மலர் பூத்ததை போல் அந்த ராஜமகளும் பூத்திருக்கா. ரோஜா மலர் பூத்ததை போல் ராஜா மகளும் பூத்திருக்கா. அழகு பெண்ணாக அம்மையாக விட்ட பார்வதி இருக்கின்றார்.
ஆமா.
அதாவது உச்சியிலிருந்து.
என்னய்யா?